இனப்பிரச்சினை விவகாரம் தொடர்பாக அனுப்பப்படும் கடிதம் தொடர்பான கஜேந்திரகுமாரின் கோரிக்கையை நிராகரிப்பதாக தமிழரசுக் கட்சி அறிவிப்பு. செம்மணி பகுதியில் இன்று புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். பிரதமர் யாழ் வருகை, புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து கைதடியில் கலந்துரையாடல். செம்மணியில் மீட்கப்பட்ட தடய பொருட்களை அடையாளம் காட்ட ஒத்துழையுங்கள், பொதுமக்களிடம் shritharn கோரிக்கை. இனப்பிரச்சினை விவகாரம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் ஜெனீவாவுக்கு தமிழ் கட்சிகள் அனுப்பவுள்ள கடிதம் தொடர்பாக தமிழரசுக் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடல்களின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் sumanthiran அவர்களால் சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக அவர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களை கையாள்வதற்கென்று மத்திய செயற்குழுவினாலே நியமிக்கப்பட்ட ஏழு பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடந்த பிறகு கட்சியினுடைய மேலிடத்தில் கூட்டங்கள் இன்னமும் ஒன்றும் சரியாக நடத்தப்பட இல்லை. ஆகையினால் மத்திய செயற்குழு கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு முன்னதாக உடனடியாக கையாளப்பட வேண்டிய சில விஷயங்கள் சம்பந்தமாக குறைந்தது எங்களுடைய இந்த உயர்மட்ட குழு, அதாவது அரசியல் குழு சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தோம். தலைவருடைய அறிவுரையின் பேரில் அதோட நாங்கள் இந்த அரசியல் குழு, அரசியல் தீர்வு சம்பந்தமான குழு, மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் முக்கிய இடம் வகிக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் கட்சி நிலைப்பாடுகள் சம்பந்தமான விடயங்கள் எடுக்கப்படுது. ஆகையினால்தான் இந்த இதொரு ஒரு அங்கமான ஒரு கூட்டம் அல்ல. இந்த மூன்று தரப்பையும் ஒன்றாக சேர் சேர்த்து நடத்தப்பட்ட கூட்டம். இதில் நாங்கள் பிரதானமாக கவனம் செலுத்தினது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை பற்றி. எங்களுடைய கட்சி ஐம்பத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்டது வடக்கும் கிழக்கிலையும். அதில் பத்து பன்னெண்டு சபைகளில் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக இல்லை. அந்தந்த சபைகளில் நாங்கள் எங்களுக்கு ஒருவர் இருவர் மூவர் என்று பிரதிநிதித்துவத்துக்காக போட்டியிடுற சபைகள். ஆகவே ஒரு நாற்பத்தஞ்சு சபைகள் போல தான் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக வாழுகிற சபைகள். அதில் முப்பத்தி நாலு சபைகளில் நாங்கள் நிர்வாகங்களை அமைத்திருக்கிறோம். இலங்கையிலேயே இரண்டாவது இடத்தை, அதாவது உள்ளூராட்சி மன்றங்கள் நிர்வாகங்களை அமைத்த கட்சிகள் என்ற வீதியிலே அரசாங்க கட்சிக்கு அடுத்ததாக இரண்டாவது அதிகூடிய எண்ணிக்கையான சபைகளில் நிர்வாகத்தை அமைச்ச கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்குது. அது ஒன்று.
கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயற்பட்டு போட்டியிட்டு பெற்ற ஆசனங்களை விட இலங்கை தமிழரசு கட்சி கூடுதலான உறுப்பினர்களை வென்றிருக்கிறோம். சபை நிர்வாகங்களையும் தமிழரசு கட்சிக்கு மிகவும் கூடுதலானதாக கிடைத்திருக்கிறது. ஓரிரு இடங்களில் சில சில பின்னடைவுகள் இருந்திருக்கு. விசேஷமாக மன்னார் மாவட்டத்தில் எந்த சபையிலையும் நாங்கள் நிர்வாகம் அமைக்கவில்லை. இங்கே யாழ்ப்பாணத்தில் வலி கிழக்கில் நாங்கள் அமைத்திருக்க வேண்டும். அது இரகசிய வாக்கெடுப்பு என்றொன்று கொண்டு வரப்பட்டது காரணத்தினால் மட்டும் நாங்கள் நிர்வாகத்தை அமைக்க முடியாமல் கை நழுவி போயிருக்கிறது. அப்படி ஓரிரு சதித்திட்டங்கள் சில சில இடங்களில் நடந்ததுனால இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலே நான் சொன்னதைப் போல் நாற்பது சபைகளில் நாங்கள் இலகுவாக நிர்வாகங்களை அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அது அது நடந்தது நடந்திருக்கிறது. எங்களுடைய கையில், கட்சியுடைய கையில் பாரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சபைகளுடைய நிர்வாகங்கள் சம்பந்தமான பொறுப்பு. ஆகவே எங்களுடைய தவிசாளர்கள், உப தவிசாளர்கள் என்பதற்கும் மேலதிகமாக உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், எங்களுடைய வெவ்வேறு வட்டாரங்களில் போட்டியிட்டவர்கள், அதில் வெற்றி பெறாமல் இருந்தாலும் கூட போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்று சேர்த்து சில தெளிவூட்டல்கள், அவர்களுடைய செயன்முறைக்கான வழிகாட்டல்கள் நடத்துவதென்று தீர்மானித்திருக்கிறோம். அது வருகிற மாதங்களிலே நாங்கள் அதற்கான மாவட்ட ரீதியிலே அல்லது பிரதேச ரீதியிலே அதனை செய்வோம். மக்களுக்கு சரியான விதத்திலே சேவைகளை வழங்குவதற்கென்று போட்டியிட்டு அந்த நிர்வாகங்களை கையிலே எடுத்திருக்கிற நாங்கள் அந்த சேவைகளை சரியான முறையிலே வழங்குவதற்கான செயற்திட்டங்களை கட்சியாகவும் நாங்கள் செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம். அதை குறித்து நீண்ட நேரம் பல ஆக்கபூர்வமான யோசனைகள், கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் அமல்படுத்துவோம். அடுத்ததாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக, மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடினோம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருகிற போது அரசியல் தீர்வொன்று புதிய அரசியலமைப்பினூடாக முன்வைப்போம் என்ற வாக்குறுதியோடு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி இப்போது எந்த கதையும் கிடையாது. சென்ற வாரம் மட்டும் பிரதம மந்திரி அதை பற்றி ஏதோ சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே நாங்கள் அழுத்தம் திருத்தமாக இருப்போம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்கிறது சம்பந்தமாகவும் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம். ஏனென்றால் இதுவும் ஜேவிபியினர் எங்களோடு சேர்ந்து இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் இயங்கியிருக்கிறார்கள். மாற்றீடாக வேறொரு சட்டத்தை வெவ்வேறு அரசாங்கங்கள் கொண்டு வந்த போது இதுக்கு மாற்றீடு தேவையில்லை, இது முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய நிலைப்பாட்டோடு அவர்கள் இன்னமும் தீவிரமாக இருந்தவர்கள். மாற்றீட்டு சட்டமூலங்கள் வருகிற போது எங்களுடைய நிலைப்பாடு அதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த கலந்துரையாடலுக்கு சென்றோம். ஏனென்றால் அதில் இருக்கிற வீரியத்தை குறைக்க வேண்டும், சில கோரத்தன்மைகளை இல்லாமல் பண்ண வேண்டும் என்பதற்காக சென்றாலும் ஜேவிபியினர் அந்த கலந்துரையாடலுக்கு கூட வருவதில்லை. ஏனென்றால் மாற்றீடாக ஒரு சட்டம் வரக்கூடாது என்று அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கும் போது இன்னொரு மாற்றீடாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவதை பற்றி பேசுகிறார்கள். ஆகவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். மாற்றீடாக ஒரு சட்டமும் தேவையில்லை. நாட்டிலே அப்படியாக ஏதாவது ஒரு அவசர கால நிலை ஏற்பட்டால் அவசர காலம் பிரகடனப்படுத்தலாம். அவசர கால பிரகடனத்தின் கீழே சட்டம் இயற்றும் ஆற்றல் ஜனாதிபதியுடைய கையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே ஏதோ ஒன்று நடந்துவிடும் என்பதற்காக நிரந்தரமாக ஒரு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நாட்டுக்கு தேவை இல்லை. அது எங்களுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல, அது ஜேவிபி கட்சியுடைய நிலைப்பாடும் கூட. ஆகவே அதற்கு உண்மையாக அவர்கள் செயற்பட வேண்டும். முற்று முழுதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு சம்பந்தமான விடயங்களிலே எங்களுடைய நிலைப்பாடு எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். அரசாங்கம் தான் முன்வைக்கிறதாக சொல்லியிருக்கிற தீர்வை உடனடியாக முன்வைக்க வேணும். ஒரு வருஷமாகிறது, உடனடியாக முன்வைக்க வேணும். புதிய அரசியலமைப்பு வருகிற வரைக்கும் மாகாண சபைகள் இருக்கிறபடியே இயங்குவதற்கு நாங்கள் ஏது செய்வோம் என்று இந்த வாசற்படியில் வச்சுத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களது கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு ஊடகங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவர். அது அவருடைய விஞ்ஞாபனத்திலையும் இருக்கிறது. ஆகவே ப பதவிக்கு வந்து எத்தனையோ மாதங்கள் ஆகிவிட்டது. மாகாண சபையை நடத்துவதற்கு மிகவும் இலகுவான ஒரு சட்ட திருத்தம் மட்டும்தான் தேவை. அதை அவர்கள் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று பல தடவைகளிலே வாக்குறுதி கொடுத்து கொண்டு வராத காரணத்தினாலே எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு இரா சாணக்கியன் அவர்கள் ஒரு தனிநபர் சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். முதலாவது வாசிப்பு நிறைவடைந்திருக்கிறது. அதனை துரிதமாக காலத்தை இழுத்தடிக்காமல் இரண்டாவது வாசிப்புக்கு ஆறு மாத கால அவகாசம் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாத கால அவகாசம் தேவையில்லை. ஏன்னால் நான் இந்த சட்டமூலத்தை சென்ற தடவை கொண்டு வந்தபோது ஜேவிபியும் என்னோடு சேர்ந்து அதை ஆதரித்தவர்கள். ஆகையினாலே அதே சட்டம் மூலம்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஆதரித்த சட்டம் மூலம். ஆகவே அது உடனடியாக அமைச்சருடைய அறிக்கையை கொடுத்து அதை நிறைவேற்ற வேண்டும். அதற்குள்ளே வேறு வேறு விடயங்களை புகுத்தி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்னும் தாமதப்படுத்துவதற்கான ஒரு செயல்முறையில் அரசாங்கம் இறங்கக்கூடாது. அதற்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது அமுலில் இருக்கிற இலங்கை சம்பந்தமான இலங்கையிலே பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானம் இதனுடைய காலம் நிறைவடைகிறது. அது நிறைவடைகிற போது அது நீடிக்கப்பட வேண்டும். நீடிக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிற போது பலர் முன்னைய காலத்தில் சொல்லுவார்கள், அரசாங்கத்துக்கு காலவாசம் கொடுக்குறார் காலவாசம் கொடுக்குறாங்க. இது காலவாசம் கொடுக்குற இல்லை, இன்னொரு தீர்மானம் இல்லாவிட்டால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடைய மேற்பார்வை இல்லாமல் போய்விடும். ஆகவே சர்வதேச மேற்பார்வையை தொடர்ந்து தக்க வைப்பதாக இருந்தால் இன்னொரு தீர்மானம் அந்த சபையினாலே நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் மனித உரிமை உயர் ஸ்தானிகருடைய அலுவலகம் அந்த மேற்பார்வையை மேற்கொள்ளலாம். ஆகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படியான ஒரு தீர்மானத்தை புதிதாக கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதி கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் அண்மையிலே தனிப்பட்ட விஜயத்திலே லண்டனில் இருந்தபோது பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த தீர்மானத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, அவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பொறுப்பு கூறல் சம்பந்தமாக பல விடயங்கள் செய்யப்படாமலே இருக்கிறது, அது செய்யப்பட வேண்டும். இந்த தீர்மானங்களிலே மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த தீர்மானங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படியாக பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதிலே இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற விடயம் செம்மணி விவகாரம். உயர்ஸ்தானிகரே வந்து நேரடியாக பார்த்து சென்றிருக்கிறார். செம்மணியிலே இருந்து வெளிவருகிற விடயம் வந்து நானும் தலைவரும் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறோம். அதிலே இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் வெளிவருகிறது என்பதை நாங்கள் இதிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். அதை பகுப்பாய்வு செய்கிற போது இந்த நாட்டிலே அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆகவே இந்த வேளையிலே இருந்தே சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த மேற்பார்வையாளர்கள் வரவழைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் பிறகு அதை பரிசோதனைக்கு உட்படுத்துகிற போது, பகுப்பாய்வுக்கு கொண்டு போகிற போது இந்த சாம்பிள் எப்படியாக எடுக்கப்பட்டது, எப்படியாக பாதுகாக்கப்பட்டது, எப்படியாக ஒருவர் கையிலிருந்து இன்னொரு கைக்கு போனது, செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்வார்கள், அதெல்லாம் நிறைவாக சரியாக செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே சர்வதேச மேற்பார்வை இப்பொழுதிருந்தே அந்த ஈடுபாடு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஏற்கனவே ஜனாதிபதிக்கு அதை வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த கடிதத்துடைய பிரதி பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆகவே அது உடனடியாக செய்யப்பட வேண்டும். இந்த தீர்மானம் வருகிற போது அது சம்பந்தமாக உறுப்பு நாடுகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். சில சிறு அமைப்புகளும் அதிலே சேர்ந்திருந்தார்கள். நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை. அதற்கான காரணங்களை ஏற்கனவே தலைவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை தயாரித்திருக்கிறார்கள். தயாரித்த கடிதத்தை தலைவருக்கும் எனக்கும் அனுப்பி வைத்தார்கள். தலைவர் அவர்களுக்கு சொன்னார், அது நாங்கள் கூடி பேசி ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்ன பிறகும் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அதனை தனித்தனியாக அனுப்பி அவர்களுடைய கையொப்பத்தையும் கேட்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அது கட்சி தீர்மானமாகத்தான் நாங்கள் செயற்படுவோம், நாங்கள் தனியாக கையொப்பம் வைக்க மாட்டோம் என்று அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே இன்றைக்கு நாங்கள் வேறு முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக கூடியிருந்தாலும் கூட இந்த விடயமும் ஒன்று இருந்த அடிப்படையினாலே அதை பற்றி நாங்கள் இறுதியிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாடு, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே என்ன செய்யப்பட வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக நாங்கள் பலதரப்பட்ட எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை சொல்லியிருக்கிறோம். அண்மையிலே உயர்ஸ்தானிகர் வருவதற்கு வருகிற போது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நானும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இறுதி செய்த ஒரு ஆவணம், அது திரு சம்பந்தன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் கையொப்பமிட்டது. அதனை திரும்பவும் கையெழுத்திருக்கிறார் தலைவர், அதுக்கு ஒரு கவரிங் லெட்டரோடு அதை கையெழுத்திருக்கிறார். அதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது அவர்களும் நாங்களும் சேர்ந்து எடுத்த ஒரு நிலைப்பாடு, அதில் மாற்றமில்லை. ஆகவே இந்த தருணத்தில் என்ன விதமான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும், அதை எப்படியாக சொல்ல வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்கிற கடிதத்தில் நாங்கள் இப்போ கையொப்பம் விடவில்லை. நாங்கள் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்திலே, சொல்ல வேண்டிய முறையிலே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே உகந்த தருணத்திலே, சரியான நேரத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவோம். அது கடிதம் மூலமாகவோ அல்லது வேறு விதமாகவோ அதனை நாங்கள் செய்வோம். ஆனால் தற்போதைக்கு அவர்களாக தாங்களாக தயாரித்துவிட்டு நீங்களும் கையொப்பமிடுங்கள்னு சொல்லி எங்களிடத்தில் நீட்டுற கடிதத்தில் நாங்கள் கையொப்பமிடுவதில்லை என்ற தீர்மானத்தையும் எடுத்திருக்கிறோம். அதைவிட தொடர்ச்சியாக எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டங்கள் மற்றது ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் சீர் செய்ய வேண்டிய விடயங்கள் சில இருக்கின்றன. அவற்றை குறித்து அடுத்தடுத்த வாரங்களிலே மாதங்களிலே நாங்கள் செயற் செயல்முறை ஒன்றை நட அமுல்படுத்துவோம் என்றும் தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இவ்வளவுதான் இன்றைக்கு எங்களுடைய கூட்டத்திலே கலந்து ஆலோசிக்கப்பட்ட விடயங்கள்.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது கட்சியின் தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக
அனைவருக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன மாதிரி?
அவர்களிடத்திலே விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. சிலரை இடைநிறுத்தி, உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தி விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. சிலருடைய விளக்க கடிதங்கள் வந்திருக்குது, சிலர் இன்னும் விளக்கங்கள் அனுப்பவில்லை. அதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து மத்திய செயற்குழுவில் நாங்கள் அதுக்கான அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
ஒரு உறுப்பினர் அஹ், நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார், வலி வடக்கு உறுப்பினர் ஒருவர்.
ஓ
அது தொடர்பில் கட்சி ஏதும்?
நீதிமன்றத்தை நாடி இருக்கிறவர்களுக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் பதில் சொல்லுவோம்.
வலிகிழக்கில் வந்து உங்களோட கட்சி உறுப்பினரை உங்களோட இதுக்கு எதிராக வாக்களித்ததாக ஒரு தகவல் இருக்குது. என்ன?
ரகசிய வாக்கெடுப்பில் யார் எப்படி வாக்களித்தாருன்னு நாங்கள் என்ன சாத்திரம் பார்த்தா கண்டுபிடிக்கிறது?
அமெரிக்க வரி வந்து இருபது அமெரிக்க வரி வந்து இருபது வீதமாக குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ, அது நல்ல விஷயம், நாட்டுக்கு நல்ல விஷயம், நாட்டோட பொருளாதாரத்துக்கு நல்ல விஷயம். இதால் பாதிக்கப்படுறது எல்லா மக்களும் தான், எங்களுடைய மக்களும் தான். ஆகையினால் அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் வந்து அதை வந்து ஸ்கேன் செய்வதற்கு வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து ஒரு கருவிக்கான அது இதை வந்து மறுக்கிறதாக ஒரு குற்றம்.
இல்லை, அது அனுமதி கொடுத்தாச்சு, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது ப
அது நான் நினைக்கிறேன் நாளைக்கு அல்லது நாளன்றைக்கு திங்கட்கிழமை அதனை செய்வார்கள்.
அது பல்கலைக்கழக பல்கலைக்கழகம் ஊடாகத்தான் அந்த கருவி வந்து பெறப்பட்டு இப்போ செய்யப்படுகிறது.
யார் மூலமாக பெறப்பட்டாலும் அந்த கருவி பயன்படுத்தப்பட்டால் நல்லதுதானே.
செம்மணி சித்துப்பாத்து இந்து மயானத்தில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் இதுவரை மீட்கப்பட்டுள்ள தடய பொருட்கள் பொதுமக்களால் அடையாளப்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றை அடிப்படையாக கொண்டு உண்மைகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை கோர முடியும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றினால் விடுக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். செம்மணியில் மீட்கப்பட்ட எண்பது தொகுதிகளின் பின்னணியில் உள்ள இனப்படுகொலை சம்பவங்களை எண்ணிப்பதற்கு அங்கு நடைபெற்று வரும் அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட தடயப் பொருட்கள் உரியவர்களிடம் உறவினர்களால் அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஆகவே தடயப் பொருட்களை இனம் காட்ட வேண்டியதன் அவசியம் உணர்ந்து தங்களின் உறவுகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு ஐந்தாம் திகதி மாலை ஒன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை யாழ்ப்பாணம் சித்துப்பாத்து இந்து மயானத்துக்கு அருகில் காட்சிப்படுத்தப்படும் தடயப் பொருட்களை அடையாளம் காட்ட வருகை தந்து இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணைக்கான கோரிக்கையை வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் சனிக்கிழமை புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஐந்து முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த பதிமூன்றாவது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடவையியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடவையியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இருபத்தெட்டாவது நாளாக முன்னெடுக்கப்படுகிறது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதிமூன்று நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் வரை ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி எட்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது.
யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய அகழ்வின் போது புதிதாக நான்கு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி இருபத்தி ஆறு முழுமையான மனித ஓட்டு எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஐந்து மண்டை ஓட்டு தொகுதிகள் எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நூற்றி பதினேழு மனித எச்சங்கள் இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஜிபிஆர் ஸ்கேன் பரிசோதனை வருகிற திங்கள் செவ்வாய் கிழமை நாட்களில் நடத்தப்பட இருக்கின்றது. அதைவிட கௌரவமன்று சில கட்டளைகளை இன்று ஆக்கியிருக்கின்றது. இந்த ஐந்தாம் திகதி பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படும் சான்று பொருட்கள் சம்பந்தமாக காணாப்போனோர் அலுவலகம் அதில் அதில் தமது கரிசனையை தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு குறுகிய கால நேரத்துக்குள் இவ்வாறான சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக தமது கருத்துக்களை இந்த நீதிமன்றத்துக்கு பதிவு செய்திருக்கின்ற அடிப்படையில் நீதிமன்றம் சில கட்டளைகளை ஆக்கியிருக்கின்றது. அது சம்பந்தமாக தேவைப்ப மீண்டும் இந்த சான்று பொருட்கள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு நாற்பத்தைந்து நாட்கள் அகழ்வு பணியின் பின்பாடு பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு அந்த சான்று பொருட்கள் காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், மற்றும் இந்த ஐந்தாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக கௌரவமன்று பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீதிமன்ற கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள். யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதிக்கு அருகில் அமைந்துள்ள செம்மணி பதி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு நடவடிக்கைகளில் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பிப்பது தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள். இடம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். காண்பிக்கப்படும் தினம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. நேரம் ஒன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் அந்நடவடிக்கையை பங்கேற்பும் நபர்களால் பேணப்பட வேண்டும். ரெண்டு, காணாபோன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணா போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மூன்று, மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்கள் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி போன்ற ஏனைய நடவடி விவரங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். இருபத்தொரு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். ஐந்தாவது, பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒலி ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய விவரங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாப்போன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகிறது. மேற்படி நடவடிக்கைகள் ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் இங்கு காட்சிப்படுத்தப்படும் உடைகள், பொருட்களை பார்வையிடும் நபர்கள் அதனை தொட்டு பார்ப்பதோ கையால் எடு எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒளிப்பதிவு செய்யும் தடை செய்யப்படுகிறது. ஆகவே நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சிந்துபாத்தி இந்து மைய வளாகத்தில் ஊடகவியலாளர் எவரும் ஒதி ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செய்திகள் சேகரிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நடவடிக்கை நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இந்த அகழ்வுப்பணி நடவடிக்கை நடைபெற இருக்கின்றது. நன்றி.
இன்றைய தினம் சிறுவர்களுடைய என்ன சந்தேகிக்கப்படக்கூடிய எண்பு தொகுதிகள் ஏதாவது அடையாளம் கண்டாங்க?
ஓ சிறுவர்கள் என்று ஓ பதினெட்டு வயதுட்பட்ட சிறுவர்கள் என்ற எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கு.
எத்தனை?
ரெண்டு எண்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கு.
அந்த காணாமலாக்கப்பட்டோர் இல்லாதவர்கள் தரவுகளை முற்படுத்தணும்னு சொல்றீங்க, அது என்ன விஷயம்?
முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. காணாமல் நாங்கள் எனது உறவு காணாமல் போயிருக்கு, எந்த பகுதியில் எங்கே அந்த பிரதேசத்தில் என்ற விவரங்கள் தரவு பதியப்படும் போது தரவு பதியும் அலுவலர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதில் அக்கறை இருக்கிறவர்கள் என்பது சம்பந்தமாக கௌரவ நீதிபதி இந்த இந்த பகுதியில் இருப்பார். அவருக்கு தெரியப்படுத்துவதன் அடிப்படையில் அந்த அனுமதி வழங்கப்பட இருக்கின்றது. நன்றி.
பார்வையிடுற நேரம் ஒன்றரைல இருந்து இப்போ அதுக்கு முதலே வந்து அந்த பதிவுகளை மேற்கொள்றதுக்கான ஏற்பாடு இருக்குமா, இல்லை ஒன்றரைக்கு தான் பெறணுமா?
ஒன்றரைக்கு தான் ஒன்றரைக்கு தான் அவர்கள் உள்ளுக்கடவுபடும்.
ஒன்றரைக்கு தான்.
பதினைந்து பதினைந்து பேர்களாக அவர்களை உள்ளுக்கு வாங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் எட்டாவது அமர்வு வடக்கு மாகாணத்தில் இன்று சனிக்கிழமை வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. குறித்த புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பிலான தெளிவூட்டல் கலந்துரையாடலானது பிரதமரும் கல்வி அமைச்சருமான harini amarasoorya தலைமையில் நடைபெற்றது. இலங்கை கல்வி சீர்திருத்த ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண செயலாளரின் அலுவலகத்தில் நடைபெற்ற குறித்த கூட்டத்தில் கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் சந்திரசேகரன், கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுபோவ, வடக்கு பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன், வடக்கின் ஆளுநர் வேதநாயகன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பட்ரிக் ரஞ்சன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கல்விப்புறம் சார் அதிகாரிகள், புத்திஜீவிகள் என பலரது பிரசன்னத்துடன் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாட்டின் கல்வி முறையில், குறிப்பாக பாடசாலை கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரும் முகமாக கல்வி சமூகத்தின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் ஓர் அங்கமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.